நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, முதல்ல நமது my V3 ads உறுப்பினர்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நமது my V3 ads உறுப்பினர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு சொல்லி ஒரு சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். உண்மையாக இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நண்பர்களே, அதாவது நமது my V3 ads நிறுவனத்தில் வந்து தற்போது பணம் இல்லை. அதால் இப்போது எம்டி வந்தவுடன் my V3 ads சரியாக வந்து ரன் ஆகாது. இதால் வந்து உறுப்பினர்கள் வந்து பணம் கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு my V3 ஆட்ஸுக்கு சொந்தமான வாகனங்கள், அதாவது அந்த படா தோஸ்து இருக்கு இல்லையா, அந்த வாகனங்கள் மற்றும் my V3 ஆட்ஸுக்கு சம்மந்தமான சொத்துக்கள் இதெல்லாம் விற்று வந்து my V3 உறுப்பினர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியே வந்து அந்த சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. இவங்க எதை ஞாபகம் வச்சு போடுறாங்கன்னே தெரில. சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், காலையில் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோ ஒரு டென்ஷன் ஆச்சு. 2 வருஷம் 2-3 வருஷமாக நான் ட்ராவல் பண்ணி 2 வருஷம்தான் ஆகுது. கிட்டத்தட்ட 3 வருஷமாக அது வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்களுக்கு ஒரு நாளும் லேட்டாக பேமெண்ட்டு வந்ததில்லை. ஒரு நாளும் ஒர்க்கு வந்து ஸ்டாப் பண்ணதில்லை. அப்படி இருந்த நிறுவனம் இப்போ எம்டி வந்தால் வெளியே வந்தால் எங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாரா? நாங்கள் முன்ன பின்ன கூட வாங்கிக்கிறோம் பணம். அவர் என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்காரு, இது மூலிமா எங்களுக்கு வந்தாவே எல்லாருக்குமே வருமானம் கொடுக்க முடியும். வானவில் திட்டங்கள், ஷூ மார்ட் வைக்கிறது, சில்க்ஸு அதாவது துணிக்கடை வைக்கிறது, இது மாதிரிலாம் நிறைய பிளான்ஸ் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ஏன் இப்போ வந்து ப்ராடக்டே வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேத ப்ராடக்ட்டு வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு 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 உறுப்பினர், ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வாங்கினாவே எவ்வளோ அமௌண்ட் வருமே, அதை வச்சு நாங்கள் வருமானம் வாங்கிக்கிறோம். நிறைய வழிகள் இருக்குங்க. ஒருத்தர் 2 பேர் ஜாயின் பண்ணல. my V3 ஆட்ஸில் ஒருத்தர் 2 பேர் இல்லைங்க, 89 லட்சம் பேர் இன்றைக்கி டாப் 1 நிறுவனமாக இருக்குது இந்தியாவிலேயே, ஏன் உலகத்திலேயே.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் சும்மா 1,50,000 வச்சுங்கிற அந்த ஆன்லைன் நிறுவனமே இல்லாத இதெல்லாம் பண்ணுறாங்க, சேட்டைகள்லாம் பண்ணுறாங்க. நான் அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க தினமும் டெலிகிராமில். அப்படி இருக்கும்போது 89 லட்சம் பேர் இருக்கிற ஒரு கம்பெனியை எப்படி சேலரி கொடுக்காம போக முடியும்னா 1008 வழிகள் இருக்குங்க. இப்போது சாதாரண வழிகள் இல்லை. அதால் நீங்கள் வாகனம் விற்று பணம் தரதோ சொத்து விற்று பணம் தரதோ அதை பற்றிலாம் நீங்களாம் பேசக்கூடாது, சரிங்களா? எங்களுக்கு தெரியும், அவருக்கு தெரியும், எம்டிக்கு தெரியும். இப்போ எம்டி வெளியே வரப்போகிறாரு, அவருக்கு என்னென்ன ஐடியா, மக்களுக்கு எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு கண்டிப்பாக தெரியும். இப்போ அவர் ஜெயிலுக்கு போனது யாருக்கு? My V3 ads உறுப்பினர்களுக்கு தான். மீண்டும் வந்து கம்பெனி நடத்துவார், நடத்துகிறன்றதான் போயிருக்காரு. அதால் வந்து தயவுசெய்து ஆலோசனை சொல்லும் நண்பர்களே, கண்டிப்பாக ஆலோசனை எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எப்படி அமௌண்ட்டு வரும்னு தெரியும், எப்படி அமௌண்ட்டு கொடுப்பாருன்னு தெரியும். அதால் நீங்கள் இதெல்லாம் தலையிடக்கூடாது, சரிங்களா? நிறைய திட்டங்கள் இருக்குது, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. மற்ற கம்பெனிக்கிட்ட டைஅப் வச்சாவே எங்களுக்கு எவ்வளோ வருமானம் வரும். இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வருமானம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தோன்னா இவ்வளோ லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதை பயன்படுத்தி கூட மக்களுக்கு வந்து பணம் கொடுக்க முடியும். மக்கள் சக்தி இருக்குது my V3 ஆட்ஸுக்கு. இந்த மக்கள் சக்தி வந்து யாராலும் எதுவுமே அசைக்க முடியாது. மக்கள் சக்தி இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு வழியில் கண்டிப்பாக அந்த கம்பெனி பயங்கரமாக டெவலப் ஆக போகுது, வருமானமும் கொடுக்க போகுது. இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்கன்னா அப்படின்னா பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு வந்து இந்த நிறுவனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதால் வந்து நீங்கள் ஆலோசனைலாம் சொல்லாதீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமது my V3 ads இன்னும் வந்து உறுப்பினர்கள் ஜாயின் பண்ண போகிறாங்க. நீங்கள் கேட்கலாம், எவ்வளோ பிரச்சனைக்கு இடையில் வந்து எவ்வளோ ஏன் எப்படி ஜாயின் பண்ணுவாங்க, எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். இன்றைக்கி எங்களுக்கு ப்ரொமோஷனே தேவை இல்லைங்க, எங்களுக்கு ப்ரொமோஷனே தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் வந்து ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு ப்ரொமோஷனை ஆயிடுச்சு. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில், யூடியூப்பில், ஏன் நியூஸில், செய்தி சேனல்கள், தமிழ்நாட்டில், இந்தியாவில் எல்லாத்துலேயுமே my V3 ads, my V3 ads, my V3 ads. இப்போ வந்து அவர் உக்காந்தாருன்னா கண்டிப்பாக விளம்பரம் தேவையான தேவையே இல்லை.
சரிங்களா? விளம்பரமே தேவையில்லை. இன்னும் 89 லட்சம் பேர் சேருவாங்க, அப்படியே டபுள் ஆகும். அப்படி இருக்கும்போது எங்கள் நிறுவனத்தை வந்து யாராவது அசைக்க முடியுமா? கண்டிப்பாக அசைக்க முடியாது. அதால் பலனடைந்தவர்கள் எவ்வளோ பேர் உறுப்பினர்கள் இன்றைக்கே வந்து அந்த கம்பெனி மேலே வந்து நம்பிக்கையோடு இருக்கிறனா என்ன காரணம்? அதால் நாங்கள் வந்து பயன்பெற்றிருக்கிறோம். சும்மாலாம் வந்து பேசலை நாங்கள் இந்த யூடியூப்பில். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் பயன்பெற்றிருக்கிறோம். ஆபத்துக்கு பணம் வந்திருக்குது, எங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குது. அதால் தான் வந்து இன்றைக்கே நம்பிக்கையோட 6 மாதங்கள் வந்து காத்துட்ருக்கோம். 6 மாதங்கள் இன்னும் ஒரு வருஷம் கூட காத்துட்ருப்போம். ஏன்னா அந்த கம்பெனி மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. My V3 ads மேலே நம்பிக்கை இருக்குது. அதாலங்க நீங்கள் எங்கள் கம்பெனி நீங்கள் ப்ரொமோட்டே பண்ண தேவையில்ல. நீங்கள் எதுவும் ஐடியா சொல்லாதீங்க, எங்களுக்கு தெரியுங்க நாங்கள் எப்படி கம்பெனி நடத்தினோம், எந்த மாதிரி கம்பெனி நடத்தினா பணம் வரும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நண்பர்களே, எனவே வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் யாரும் எங்களுக்கு வந்து வழி சொல்லாதீங்க. பணம் எப்படி வாங்கணும், எப்படி கொடுக்கணும், உறுப்பினர்களுக்கும் வழி சொல்லாதீங்க, கம்பெனிக்கும் வழி சொல்லாதீங்க. எல்லாம் எங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதாவது இந்த விநாயகர் சதுர்த்தியில் சொல்கிறேன், கண்டிப்பாக எங்கள் எம்டி வந்தோடனே எல்லாருக்குமே என்னென்ன தேவையோ கண்டிப்பாக எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதில் எந்த வித நம்பிக்கையும் எங்களுக்கு குறையில. சரிங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் அமௌண்ட்டு வாங்குறதுக்கு, பட் இருந்தாலும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. எத்தனை உறுப்பினராக இருந்தாலும் கண்டிப்பாக கரெக்டாக கொடுத்துருவாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம் நண்பர்களே. நமது MyV3 உறுப்பினருக்கு மீண்டும் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், யாரும் எதை சொன்னாலும் மீண்டும் நீங்கள் அதை கண்டுக்கக்கூடாது. நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ரன் ஆகிட்டு போங்க. நமது எம்டி வந்துட்டார், கண்டிப்பாக நமக்கு அமௌண்ட்டு வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.